இந்த செங்கழுநீர் மாலை என்று சொல்லக்கூடிய அந்த மாலையை எடுத்து அவர் கழுத்துல போட்ட உடனே சபையில அரசர்களுக்கெல்லாம் முகம் மாறி போச்சு. ஆனா உண்மையிலே நாம் எப்போதும் ஒரு நாள் தவறாம இவனுடைய உருவத்தை பார்த்துக்கிட்டு வர்றதுங்க அந்த மனசுல பதிச்சதுனால இவன் பிராமண வேஷம் தான், இவன் தான் அர்ஜுனன் என்று தெரிந்து அந்த மாலை போட்டு விட்டார் திரௌபதி. பெரிய விஷயம். அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அதனால நேரு காலத்துல முதல் பிரதமராக நம்ம இந்தியாவில் இருந்த போது அப்ப அமெரிக்காவில் கென்னடின்னு ஒருத்தர் ஜனாதிபதியா இருந்தார். அவருக்கு பகைவர்கள் அதிகம். கார்ல போகும்போது எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போறாரு. மேல பத்தாவது மாடியிலிருந்து ஒருத்தன் குறி பார்த்து சரியா சுட்டுட்டான். எண்பது கிலோமீட்டர்ல கார் போகுது, பத்தாவது மாடியிலிருந்து ஒருத்தன் குறி தவறாம சுட்டுட்டான். இது எப்படி சாத்தியமாச்சோ? அது போல அந்த மாதிரி இவனும் அந்த வில்லை வளைத்தான், லட்சியத்தை அறுத்தார். ஆகினால அப்படிப்பட்ட வகையில வந்து அர்ஜுனனுக்கே உரியதாக நம்ம பக்கம் கூட போக முடியல, இவன் வளைத்தானே என்று சொல்லி அரசர்கள் முகம் வாட கருகி வில்லுடனே பொலிவெல்லாம் அங்குள்ள சாரங்களை எல்லாம் அழகிய நீலமலை போன்ற நிச்சய அர்ஜுனனை பாஞ்சாலன் மகள் மாலையிட்டதைக் கண்டு பொறாமை கொண்டு அந்த இடத்துல இவர்கள் என்ன பண்ணார்கள்னா, உடனே ஏய், ஒரு பிராமணன் வந்து சத்திரிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ள போக விடக்கூடாது விடக்கூடாது நாம் அத்தனை பேரும் சேர்ந்து இவனை எதிர்த்து இந்த பிராமணனை வெற்றி கொள்ள வேண்டும், அந்த திரௌபதியை மீட்க வேண்டும், அதுக்கப்புறம் நம்மில் ஒருவனை யார் விரும்புகிறார்களோ அதை நாம் திருமணம் செய்து கொள்ளலாம், அந்த அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம் என்று எல்லாரும் சேர்ந்து அவங்ககிட்ட யுத்தத்துக்கு வர்றாங்க. பார்ப்பார் மந்தொரு ஓடி அரசை சேர பாரிவித்து பாஞ்சாலன் பைந்த தெய்வ சீர் பாவை தன்னை வழியால் கொண்டு போக செயலின்றி இருந்தீர் இருந்தீர் என் செய்தீர் என்று வேற்பாடு முதல் சிவந்தர் வெளியனாகி வெளியதான் மகன் கலர வெகுண்டு மென்மேல் ஆர்ப்பாக கொதித்து எழுந்த உகாந்த காலத்தார்க்கும் மகனாலயம் போல் அரசரேட்டம். உடனே குருடன் மகனான துரியோதன பொறாமை கோபத்தினால அரசர்களை தூண்டிவிட எல்லாரும் கோபம் கொண்டு அவனுடைய வில்லை எடுத்து விடு உடனே அங்கிருந்து யுத்தத்துக்கு வர்றாங்க. கடல் போல கொதி. உடனே அர்ஜுனன் திரௌபதியை தருமரிடத்துல ஒப்படைத்து விட்டு அந்த வளைச்ச வில்லையை எடுத்து கையில பிடிச்சிக்கிட்டான். அந்த வளைச்ச வில்லையை எடுத்து கையில பிடிச்சிக்கிட்டான். அண்ணா, நீங்கள் இவளை பார்த்துக் கொள்ளுங்கள், நான் அவர்களை பார்த்துக் கொள்கிறேன், கொஞ்சம் வீர விளையாட்டு விளையாண்டு விட்டு வருகிறேன் என்று சொல்லி எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது வேகமாக எழுந்து அவர்களும் ஒவ்வொருவரும் மேகமாறி பொழிவது போல சரமாறி பொழிந்தார்கள்.
வேகமா அத்தனை பேரும் அப்படியே சூழ சூழ அவனை மூடுகின்ற வகையிலே சரமாரி போடுகிறாங்க. உடனே அர்ஜுனன் வாய்வாசனம் எடுத்தான். கிரு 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 வேகமாக அந்த வாய்வாசனம் சருகுகளை அடித்துக் கொண்டு போவது போல அத்தனை அம்புகளையும் அடித்துக் கொண்டு போய்விட்டது. எப்படியாக அவர்கள் விடுகின்ற கணைகளை எல்லாம் எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கி கொண்டிருந்தான் அந்த வளைத்த வில்லினாலே அர்ஜுனன். இந்த பிராமணர்கள்னா முன்னோர் மகளுக்குன்னா இவன் கூட வந்திருக்கிறாங்க இந்த சுயம்வரத்தை பார்க்கறது. என்னடா நம்மால சூழ்ந்துக்கிட்டு இத்தனை பேர் அடிக்கிறான்னா அதுல அவங்களுக்கு ஒரு முருத்துவான் நகைத்து உவர்வாய் முகத்தின் மூத்தோன் பின்னிறுத்தி முறுக்குமாறு மறையோர் உள்ளார் உருந்து வாய்மடித்து இழந்து கோபு தட்டி விட்டு. உடனே அவங்க என்னைக்காண்டே நம்மால அடிக்கிறான் அவன் அப்படி சொல்லி அந்த குடுமையை, கோபம்னா குடுமை, இப்படி குடுமை தட்டி உடனே முடிஞ்சுக்கிட்டு அவங்க கையில் இருக்கிற தண்டத்தை ஏற்றி அரசர்களை எல்லாம் அடிக்கிறாங்களாம் அந்த பிராமணர்கள் முன்னோர் மகள் இருக்கிறவங்க. எப்படி பாருங்க, எந்த மாதிரி சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது குன்றான் பகத்து வீமன் மேல் உள்ளிரல் செய்த சல்லியனை சொத்தி வீழ்த்தி. சல்லியன் எப்பேற்பட்டவன், இவனுக்கும் மாமன் தான் வீமனுக்கும். மாமா வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி உடனே அவனை குத்தி கீழே சாய்ச்சி அப்படியே தூக்கி கட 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 கடன்னு சுழற்றி எரிஞ்சான் பாருங்க. அந்த சல்லியா அவனுடைய நாட்டு வாசல்ல போய் கோட்டை வாசல்ல விழுந்தானா. எப்படி பாருங்க. அப்பதான் அவன் எழுந்திரிச்சு பார்த்தான், நல்ல வேளை நம்ம நாட்டு கோட்டை வாசல்ல விழுகிற மாதிரி செஞ்சுட்டான், இல்லைன்னா வேற அந்த கோட்டைக்கு போற மாதிரி செஞ்சிருப்பான் அப்படின்னு இனிமே நாம போகக்கூடாதுன்னு நினைச்சிட்டான். இப்படியாக ஒவ்வொருவாக யுத்தம் செய்து எல்லாத்தையும் அடித்து துரத்தி இருக்கின்ற போது விளாமரத்திலேயே எல்லாத்தையும் அடிக்கிறான் பீமன். இப்படி எல்லாத்தையும் அடித்து அவன் அவனுடைய வல்லமையை காட்டுகிறான். மற்ற அரசர்களும் பீமனும் அர்ஜுனனுக்கு முன்னால நிக்க முடியாம விழுந்தடிச்சு ஓடுறாங்க. சிசுபாலன், சராசந்தன் அத்தனை பேரும் தோற்று ஓடுறாங்க, ஒண்ணும் பண்ண முடியல. துரியோதனன் பார்த்தான், கேவலம் இந்த பிராமணருக்கு பயந்து ஓடுவதா, வாருங்கள் திரும்பி போய் அவர்களை கொள்வோம் என்று மறுபடியும் அழைச்சிட்டு வர்றான். அப்போது கர்ணன் சொல்லுவான், துரியோதனா, இவர்கள் பிராமணர்கள் அல்ல, பாண்டவர்கள் தான். அவன் சொல்றான், பாண்டவர்கள் தான், சந்தேகம் இல்லைன்னா பீமன் அர்ஜுனும் சந்தேகம் இல்லை அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னா. ஓ அப்படியே நான் அப்பவே சந்தேகப்பட்டவன் தான், நீ சொல்றது சரியா தான் இருக்குது, வாருங்கள் அவரை கொள்வோம் என்று எல்லாரும் திரும்பி வரும்போது கிருஷ்ண பரமாத்மா அவங்களை தடுத்து, துரியோதனா, நீ போய் பிராமணன் என்று சண்டை போட்டு ஜெயிச்சாலும் பிராமணன் சண்டை போட்டு ஜெயிச்சாலேன்னு ஒரு கேவலமா பேசுவாங்க. பிராமண இடத்துல நீ யுத்தம் பண்ணி தோத்து வந்தாலும் பிராமணோட தோத்து வந்துட்டேன்னு கேவலமா பேசுவாங்க. அதனால நீங்க உங்க நாட்டுக்கு போங்கன்னு சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. அதோட அப்படியே எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது வெற்றி வீரனாக பாண்டவர்கள் உடனே திரௌபதி அழைச்சிக்கிட்டு அந்த குலாலர் வீட்டுக்கு வர்றாங்க. அங்கதானே அம்மா தங்கி இருக்காங்க குந்தி தேவி. நம்ம பார்வதி பதையே, இன்னும் கொஞ்சம் வேகம் வரணுமே. நம்ம பார்வதி பதையே, சாப்பிட்டு தான் வந்திருப்பீங்க, இருந்தாலும் கொஞ்சம் எனக்கே ஒரு காதுக்கு தான் கேட்டது, ரெண்டு காதுக்கு கேட்கிற மாதிரி சொல்லு. நம்ம பார்வதி பதையே, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ராதாரமண கோவிந்தா, லட்சுமி ரமண கோவிந்தா. எல்லாருக்கும் ஒரு சுறுசுறுப்பு. என்ன காப்பி வரல, அதுக்கு முன்னாடி இது இன்னைக்கு சாப்பாடு இன்னைக்கு பூரா.
உழவர் தினம், தேசிய உழவர் தினம்.
ஆ அதான் நேராக பாண்டவர்கள் வந்து திரௌபதியோட அந்த அம்மா கதவை சாத்திட்டு உள்ள தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. குந்தி அம்மா போய் கதவை தட்டினாங்க. அம்மா நாங்க ஒரு பிச்சை கொண்டு வந்திருக்கிறோம். நாங்க சரி, முன்னூறு மங்களத்துல பீமன் பிச்சை எடுத்துட்டு வந்து கொடுத்தானே பானையில, அந்த மாதிரி எதை எடுத்துட்டு வந்திருப்பாங்களோ என்னமோன்னு இதை நினைச்சு அஞ்சு பேரும் பங்கிட்டு ஒண்ணுங்கன்ட்டா. வந்திருக்கிறது யாரோட பாவம் தெரியல. உடனே அதை அந்த அம்மா தியானம் முடிச்சுட்டு உடனே வெளியே வந்து கதவை திறந்து பார்த்தா திரௌபதியோட நிற்கிறாங்க. ஆஹா, என்ன சொல்லி நான் என்ன சொல்லிட்டேன், தவறுதலா சொல்லிட்டேனே, உணவுன்னு சொல்லிட்டேனே, ஒரு மங்கையோடு நிற்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன சொல்ல மாத்திக்கிறேன். இல்லைம்மா, உங்களுடைய வாக்கே வேத வாக்காக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், நாங்கள் அஞ்சு பேரும் சேர்ந்தே இவளை கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னார் தர்மர். வேற என்ன சொல்ல முடியும்? அம்மா சொன்ன வாக்கு தானே அது. போல அம்மா பேச்சு கேட்பாங்க. இப்படிப்பட்ட வகையில இது விதிவசமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பாரனைத்தும் தன்னாமம் பரப்பிய பார்த்தென்னும் வீரனை பயந்த பாவை விதிபடி இது என்று என்னை மாறனுக்கு அரசு நல்கும்.
யாருக்கு யார் வந்து அமைகிறாங்களோ அது விதி, அது ஆண்டவன் தான் நிர்ணயம் பண்ணணும். அது விதி வழின்னு கம்முன்னு ஆகி போயிட்டான் அந்த அம்மா. ஒரு அரண்மனையில கருப்பா அமாவாசை மாதிரி ஒரு சமையல்காரன் இருந்தான். அதை அவனை பார்த்தா அந்த நாட்டு இளவரசிக்கே பிடிக்காது, போடா என் முன்னால் வராது அப்படின்பா. அவ்வளோ வெறுப்பு. ஆனால் நல்லா சமையல் பண்ணுவான். ஒரு நாள் வெளியே போனான். போயிட்டு கடைவீதிக்கா போகும்போது ஒரு சோசிய ஒரு கைக்காரன் வந்து பார்த்தான். ஓ இங்கே வா, என்ன உன் கை காட்டு, என்ன உனக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுதுண்ணா. என் முகரைக்கு யாரா பொண்ணு கொடுப்ப, போடாம இதே வேலையா போச்சு. இல்லை, நான் சொல்றது உண்மைதான். அதாவது இந்த நாட்டு ராஜகுமாரியை நீ இளவரசியை கல்யாணம் பண்ண போற, அது ஒரு வருஷம் நடக்கும்னா. ஏன்னா உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருச்சா? நான் என்ன சமையல்காரன், அவ ராஜகுமாரி, அவ போய் எனக்கு மனைவி ஆவான்னு என்ன தெரியுது? நீ சொல்றது எனக்கு ஒன்றும் பிடிக்கல. நிஜமா தான் நான் சொல்றேன்னா. அந்த மாதிரி அவளை நீ கல்யாணம் பண்ணிட்டா நீ ராஜா, நான் தான் அரண்மனை ஜோசிக்காரன்றான். டேய், எதையாவது சொல்லி பத்தஞ்சு புடுங்கிறதுக்குன்னே இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அரண்மனைக்கு போனான். அந்த இளவரசி எதுக்கு வந்துட்டான். எங்கடா போயிட்டு வர? அது பரவாயில்ல சொல்லு, என்ன எங்க போயிட்டு வர? எனக்கு கல்யாணம் நடக்குமா இல்லைன்னு ஜோசிக்காரன் கேட்க போனேன். என்ன சொன்னான்? ஒரு பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னான். யார் அந்த முகர் கட்டிக்கு அந்த பொண்ணு வந்தது? எந்த ஒரு என்ன சொல்றது? அது நீதான். என்னது நானா? எவ்வளவு திமிர்ந்த எனக்கு முன்னால நீ நான் தான் உனக்கு மனைவி ஆவேன்னு சொல்றேன். உடனே பக்கத்துல ஒரு பெரிய கட்டை எடுத்து அவன் தலையில ஓங்கி அடிச்சுட்டா அந்த இடத்துல ரத்தம் வருது, ஒரு பெரிய காயம். நாயே, இனிமே இந்த அரண்மனைகள் நுழைஞ்ச தொலைச்சிருவான் உன்னை. ஆமா, துரத்திட்டான். இவன் போய் அந்த ஜோசிக்காரனை பார்த்து, ஏண்டா அரசாங்க மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றியா, பாத்தியாடா என்னை அடிச்சு அனுப்புது, ஏண்டா அப்படி போய் சொல்லின்னு இவன் அவ வந்த கோபத்தை இவன் மேல காட்டி இவனை அடிச்சு புரட்டி எடுத்து விட்டான் ஜோசிக்காரன். அதுக்கப்புறம் அவன் கோபம் ஆரிச்சு ஒரு வைத்தியக்காரனை போய் பத்து போட்டுக்கிட்டு பக்கத்தில் ரெண்டு மூணு கிலோமீட்டர் அந்தாண்ட நாலஞ்சு கிலோமீட்டர் போய் ஒரு கிராமத்தில் போய் தெரிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு எதை பத்தாயும் சம்பாதிச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா துணி உள்ளார அப்படியே இருக்கான் கொஞ்ச காலம். அப்படி ஆளே மாறிட்டான். எப்படி இருக்கின்ற போது ஒரு நாள் அந்த நாட்டு ராஜா திடீர்னு மண்டையை போட்டாரு. அவர் விதி முடிஞ்சு போச்சு. சில ராஜாக்கள் இறந்துட்டா பட்டத்து யானை கையை பட்டத்து யானை தும்பிக்கையில மாலை கொடுத்துனா அது எங்கேயாவது போய் யார் அரசனா வராங்களோ அவங்க கழுத்துல மாலை போடணும் அப்படிங்கிறது அந்த காலத்துல ஒரு அரச விதிமுறை. அதே மாதிரி யானை கையில மாலை கொடுத்துட்டு மந்திரி பிரதானிகள், அமைச்சர்கள், அதிகாரிகள், மக்கள் எல்லாம் போறாங்க கூடவே அந்த யானைக்கு பின்னாடி. அந்த யானை எத்தனையோ கிராமங்களை தாண்டி ஒரு கிராமத்துக்கு போது கூட்டமா வந்து என்ன யானை வருது அப்படின்னு பாக்குறாங்க. அந்த கூட்டத்தில் தான் நம்மளால நிக்கிறான் சமையல்காரன்.
உடனே தேடி பிடிச்சி உடனே அவன் கழுத்துல போய் மாலையை போட்டு அவனை தூக்கி தன்னுடைய கழுத்து மேல வச்சுக்கிச்சு. எல்லாரும் அப்படியே ஆச்சரியமா இருக்காங்க, என்னடா இவன் வந்து இவனை தூக்கி மலையில வச்சிருக்குது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. சரி, அந்த யானை அப்புறம் அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்தேன் வந்துச்சு. அப்புறம் இவன் தான் அரசன் என்று சொல்லி யானை பார்த்து தேர்ந்தெடுத்ததாச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கு பட்டம் கட்டிட்டாங்க. அந்த கைரேகாரன் சொன்னது நிஜமாவே போச்சு. அப்புறமா முதல் இரவுன்னு ஒண்ணு வச்சாங்க கல்யாணம் ஆன புதுசுல. அப்ப அவனை பார்த்தா இவ அந்த இளவரசி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னா, எங்கேயோ பார்க்கல இங்கதான் பார்த்துருப்ப, என் தலையை பாருன்னா. அதுல தழும்பு இருந்துச்சு. இதுதான் நீ அவனை விறகு கட்டையில் அடிச்சு விரட்டினிய அதே சமையல்காரன் தான் நான். அடக்கடவுளே, சமையலுக்காரன் போய் கல்யாணம் போய் ஆகி போச்சு அப்படியே அழுற. விதி பாருங்க, கோட்டையில பிறந்தாலும் போட்ட பள்ளி மாறாது, சரிதான். அது போல விதிபடி இதுவென்று பார்த்தனை பயந்த பாவை என்னே. விதி இப்படி யாருக்குமான இருக்குமானால் நாம் மாற்ற முடியாது. எப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சமயத்துல பிறகு நேராக இப்போ வாசல்ல நிற்கக்கூடியவங்களை அந்த மருமகனை இந்த அம்மா ஒரு விதவையாய் இருப்பதினால நாம போய் ஆரத்தி எடுக்கக்கூடாதுன்னு அந்த வீட்டுக்கார அம்மா இருக்காங்க, குணாளர் வீட்டு அம்மா. அந்த அம்மா வந்து ஆரத்தி எடுத்து இவங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு உள்ள உள்ள அழைச்சிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அம்மா, நான் சமையலுக்கு வேண்டிய சாமான்லாம் கொடுக்குறேன், நீங்க சமைச்சு எல்லாரும் சாப்பிடணும் கொடுத்தா அந்த வீட்டுக்கார அம்மா. அரிசி பருப்பு எல்லாரும் கொடுத்தா உடனே குந்தி சமையல் போன போனா திரௌபதி, அத்தை நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், நானே சீக்கிரம் திரௌபதி முந்திக்கிறேன். இல்லம்மா நீ இரு, நான் பண்ணிக்கிறேன். ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க சமையல் பண்றது. சக்கரவர்த்திக்கு மகளா பிறந்தாலும் சமைக்க தெரியணும். இப்பெல்லாம் அந்த கல்லூரிகளில் பெரும்பகுதி படிக்கிற பெண்கள் தான் சமைக்கவே தெரியறதில்லை. அவங்கெல்லாம் எப்படி போய் வாழ போகிற இடத்துல இருப்பாங்கன்னு தெரியல. அதனால அப்போ இருக்கும்போதே சின்ன வயசுல எல்லாம் கற்றுக் கொடுக்கணும், சமையல் கலையெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். இல்லைன்னா ஆம்பளைங்க தான் செய்யணும். அது மாதிரி இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அந்த மாதிரி சுவையா சமைக்க தெரிஞ்ச மனைவி இருந்தா புருஷன் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட மாட்டான். சமையலில் தானே மையல் உண்டாகுது. சமையல் பேர்லயே இருக்குது பாருங்க. திரௌபதிக்கு அவ்வளவா சமைக்க தெரியாதனால தெரிந்த வரைக்கும் சமைச்சான். அரை மணி நேரத்துல சமையல் வேலை முடிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாட்டை குந்தி போட உடனே திரௌபதி சோற்றை வாங்கி நீங்க இருங்கத்த நான் பரிமாறுறேன் அப்படின்னா எல்லாருக்கும் ஒண்ணும் இல்லை, பீமனுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா அவன் வயிறு பெருசு, அம்மாவுக்கு தெரியும் மகன் இவன் எவ்வளவு சாப்பிட்றான்னு. இவளுக்கு புதுசா வந்தவனுக்கு தெரியுமா? அப்ப பீமன் பார்த்தான், அம்மா என்ன பாருன்னா, இவன் எல்லாருக்கும் வைக்கிற மாதிரி இவ்வளோ ஒன்று விட்டுட்டு போனா யானை பசிக்கு சோடா பூரி கொடுக்குற மாதிரி ஆகி போயிடும். அப்போ மாமியாரும் சொல்லலை, இங்க இருக்கிற பீமனும் மற்றவங்களும் சொல்லலை. திரௌபதி வந்து பீமனுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு அவளே தாராளமா போட்டான். எப்படி பாருங்க. அப்பதான் குந்தி தேவி நினைக்கிறா, இப்படி குறிப்பறிஞ்சு வடிவடை செய்கிற மருமக வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டாள். எப்படி? அதுதான் அப்படிப்பட்ட வகையில அந்த மாதிரி ஒரு சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி எல்லாம் பாண்டவர் வரிசையா படுக்கிறாங்க. தலைமாட்டில் வந்து குந்தி திரௌபதி, இது கால் மாட்டில் திரௌபதி, தலைமாட்டில் குந்தி தேவி படுத்திருக்காங்க. எப்படி எல்லாம் இருக்கக்கூடிய சமயத்துல பிறகு விடிந்தது. துருபதன் கவலைப்படுறான், என்னடா ஒரு பிராமணன் வெளில வளைச்சு நம்ம மகளை அழைச்சிட்டு போயிட்டான் மாலை போட்டு, அவங்க எப்படி இருக்காங்களோ தெரியலன்னு ஒரு தூதுவனை விடுறான் மறைமுகமா, போய் பார்த்துட்டு வாங்க அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க. ஒற்றன் போய் பார்த்தா எல்லாரும் ராஜ்ய விஷயங்களை பத்தியே பேசிட்டு இருக்காங்களாம். உடனே அவன் வந்து சொன்னான், உடனே தன் மகன் திஷ்டதெய்வம் நீ போய் பார்த்துட்டு வான்னு துருபதன் சொல்றான். அவன் போய் பார்க்கும்போது எல்லாரும் வில்லை பத்தி, கதாயத்தை பத்தி, வாளாயத்தை பத்தி, போரை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அப்ப நிச்சயமா இவங்க பிராமணர்கள்ல ராஜாக்களாக தான் இருக்கணும்னு முடிவு பண்ணான். தந்தைகிட்ட சொன்ன உடனே, அப்படியா, நீ உடனே அவர்களை அழைத்து கொண்டு வா. உடனே பிராமண வேஷம் தான் பாண்டவர்கள் அஞ்சு பேரையும் திரௌபதியும் அழைத்து கொண்டு வராங்க. அங்கே அழைத்து கொண்டு வந்த உடனேயே ஒரு மாசம் நல்லா உபசரிச்சு வச்சிருக்கான் துருபதராஜன். அப்புறமா ஒரு நாள் ஆயுத சாலைக்கு அழைச்சிட்டு போறான். அடுத்த வல் பொருளும் வைக்க ஆயுதமின்றி வேறொரு எடுத்திலர் என்று வேத முனிவர் அல்லர் என்று ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு ஆயுதமா எடுக்கும்போது தர்மரு ஈட்டி எடுக்கிறார், அர்ஜுனன் வில்லை எடுக்கிறார், பீமன் கதாயத்தை எடுக்கின்றான், நகுல சகாதேவர் வாளாயத்தை எடுக்கிறார். இப்படி ஆளுக்கு ஒரு ஆயுதத்தை எடுக்கின்ற சமயத்துல எல்லாரும் அப்பதான் இவன் நினைச்சேன், உண்மையை சொல்லுங்க, நீங்க வந்து பிராமணர்களா சத்திரிய அரசர்கள், அதை மட்டும் சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லுகிற சமயத்துல அன்னத்தை கீழே சிந்தக்கூடாது, மெதுவா சாப்பிடுங்க, ஒரு இடத்துல வச்சிருங்க, அப்புறம் எடுத்து போடுங்க. கீழே சிந்தாம காலில் வந்து மிதிபடாம கொஞ்சம் மெதுவா சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது இவங்க சத்திரிய அரசர்கள் தான், வேறு காரணம் இல்லை என்று சொல்லி, நீங்க பிராமணர்களா சத்திரியர்களான்னு கேட்டான். தர்மர் பொய் சொல்ல மாட்டார், நாங்கள் சத்திரிய அரசர்கள் தான், அதாவது பாண்டவர்கள் தான் என்று உண்மையை ஒத்துக்கொண்டார். அப்போ அவனுக்கு அடைஞ்ச சந்தோஷம் எப்படி இருக்கும்? முறைப்படி நாம் வந்து திரௌபதியைத்தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற போது, அர்ஜுனுக்கு தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் நினைக்கிற போது, அதே சமயத்தில் விதி வந்து அர்ஜுனுக்கே மாலையிட வைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்புறமா இந்த தகவல் பக்கத்து நாடுகளுக்கு ஒரு நாளுக்கு எல்லாருக்கும் தகவல் போச்சு. பாண்டவர்கள் பிராமண வடிவத்தை மாற்றி சுய வடிவிலே அந்த அரண்மனையிலே இருந்தார்கள். எல்லாரும் வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு கைலாசம் கொடுத்து பாராட்டிட்டு போனாங்க. அரக்கமாலையிலிருந்து தப்பித்தீர்களே, மூணு வருஷம் கழிச்சு இப்ப பார்த்தா எப்படி இருக்கும் அவங்களுக்கு. அப்படி சாலிகோத்திர முனிவர் ஆசிரமத்துல ஒன்பது மாதம், வேத்திரைய மாநகரத்துல ஒன்பது மாதம், அப்புறம் இங்க வந்து காசி நகர்ல இருந்தது எல்லாம் சேர்த்து மூணு வருஷம் ஆகி போச்சு. இறந்து போனதா கருதப்பட்டவர்கள் உயிரோடு இருந்து ஆச்சரியமா இருக்கும்ல. அதான் அதனாலே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பாராட்டிட்டு போறாங்க. ஒரு நாள் பாஞ்சாலன் தருமரை பார்த்து, எப்போ அர்ஜுனனுக்கும் திரௌபதிக்கும் முறைப்படி திருமணம் நடத்த எல்லா அரசர்களையும் அழைத்து திருமணம் நடத்தணும், எப்போ வச்சுக்கலாம்? அப்ப தருமர் சொல்றாரு, அர்ஜுனனுக்கு மட்டும்தான் திரௌபதியை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும் என்றால் இந்த திருமணம் நடக்காதுன்னு. ஏன் தருமரை இப்படி சொல்றீங்க? ஏன் அவனுக்கு தானே அது உரியவளா இருக்கா? இல்லை, நாங்க அஞ்சு பேரும் தான் திருமணம் செய்து கொள்வோம் என்று தர்மராஜாவே சொல்றார். இதை கேட்டு துருபதர் மயங்கி விழுந்து விட்டாங்க. மந்திரிகள் தேற்றினார்கள், ஒருத்தி எப்படி அஞ்சு பேர் கல்யாணம் பண்ணிக்கிறது? இந்த வார்த்தையை தருமரை தவிர வேறு யாராவது சொல்லியிருந்தால் உடனே ஈட்டி எடுத்து சொருகியிருப்பான் வேலாயத்தில். தருமர் சொன்னதுனால அமைதியா இருந்தான். ஒரு இல ஒரு உரையிலே அஞ்சு வாழை போட முடியுமா? ஒரு மரத்திலே அஞ்சு மாடு கட்ட முடியுமா? ஒரு கண்ணாலே அஞ்சு காட்சிகளை காண முடியுமா? அதுபோல ஒருத்தியை அஞ்சு பேர் மணக்க முடியுமா என்று கவலைப்பட்டார். தருமன் மாமதலை சொன்னால் தளர்வுற்று காலை மாலை நிறுவனின் மனத்தில் ஐயம் நீக்கும் என்னாம் துருபதன் முன்னர் வந்து தோன்றினான் சுருதியாவும் விரைமலர் விதியும் மிஞ்ச விதித்தான் வியாதன் என்பான். வெயில்ல போனனுக்கு நிழல் கிடைச்ச மாதிரி, நோயாளிக்கு மருந்து கிடைச்ச மாதிரி, மலடிக்கு குழந்தை கிடைச்ச மாதிரி, வறியவனுக்கு செல்வம் கிடைச்ச மாதிரி, குருடனுக்கு வேல் கிடைச்ச மாதிரி வியாசர் வந்து தோன்றினார்.
துருபதா, உன்னுடைய ஐயத்தை நான் நீக்குவேன் என்று கூறி திருமாலுடைய நாபி கவலத்திலே தோன்றி பிரம்மனுக்கு மேலாக எழுந்துள்ளிய வியாச முனிவர் விடை சொல்வார் போல அங்க வந்தார். சோதனை வந்தும் நின்று சோர்ந்திடும் போது அன்று வேதனையாலே அங்கே வருந்திய போது வேதவியாசரும் அங்கு வந்தாரே. துருபத மன்னாம் குழப்பமே வேண்டாம், ஒரே வாசகம் உரைப்பேனே கேளாய். நளாயணியாகவே பாஞ்சாலி பிறந்த வரலாற்றை தெளிவாக சொல்லிடுவேன் கேள. சோதனை வந்து நின்றேன் சோதிடும் போது அன்று வேதனையாலே வந்த வருந்திய போது. வியாசர் வந்த உடனே எல்லாரும் எழுந்து வணங்கி சிம்மாசனத்துல உட்கார வச்சு வணங்கி நிற்கிறாங்க, பாத பூசை பண்ணி. துருபதா, தருமர் சொன்னது போலே நீங்கள் ஐந்து பேரும் நீங்கள் சேர்ந்துதான் அவளை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது ஏற்கனவே விதிக்கப்பட்ட விதி. அது எப்படின்னு கேட்டா, முன் ஜென்மத்திலே இவள் நளாயினியாக இருந்தாள் திரௌபதி. அதை சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள் என்று வியாசர் தான் அந்த நளாயினி சரித்திரத்தை பாண்டவர்கள் சொல்றார். ஏன்னா அவங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மூழாரழல் உறுப்பி வித்தாளில் மண்முற்பவத்தில் நளாயினி என்று உரைசார் நம் காமம் பெரு நாமமிட்டால்.